எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக்கு. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை 19/9/2025 தட்சிணாயனும் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் நாள் பிரதோஷம் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி திரியோதசி திதி. இன்றைய யோகம் சித்த நாம யோகம். இன்றைய கரணம் 1:07 வரை கரசை, பின்பு வனிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் காலை 9:30 வரை ஆயில்யம், பின்பு மக நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? பிரதோஷ நாளில் சிவனாலயம் சென்று வழிபடுவதும் சிறப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறோம், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. இது ரொம்ப ரொம்ப பிளசன்ட் பாயிண்ட். எப்படின்னா பிரதோஷ நேரத்துலனா அதுவும் நடந்தது. மாலையும் இல்லாமல் இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் தான் அங்க நடந்தது. அப்போ இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளும் போது, நரசிம்மர் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நாம் வெற்றி அடைய முடியும். நாளை மாத சிவராத்திரி, அது ஒரு பிளஸ் பாயிண்ட். இந்த சிவராத்திரிக்கு சிவனாலயம் போயிட்டு வரதும் சிறப்பு தான். ஓகே, இப்போ நட்சத்திரங்கள் வரிசையில் ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு உடலில் என்ன பிரச்சனை ஏற்படும்னா எலும்பு ஜவ்வு பிரச்சனை வந்துடும், முட்டி வலி. இப்ப எல்லார்டையும் இருக்கு அப்படின்னா அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிகமா இருக்கும். புரியுதுங்களா? இவர்களின் உடலில் சத்து குறைபாடு ஏற்படும். ஆயில் நட்சத்திரக்காரங்க எப்போதும் தன்னை லோன்லியா ஃபீல் பண்ணிப்பாங்க. நடக்கல நடக்கல நடக்கலன்னுவாங்க. திருமணமாயும் சந்தோஷமா இல்லாத இருக்கிறவங்க ஆயில் நட்சத்திரமும் ஒன்று. அதனால இவர்களுக்கு இந்த எலும்பு தேய்மானம் உண்டு. உடலில் எலும்பு ஜவ்வு தேய்மானத்திற்கான விஷயங்கள் என்ன, அந்த உணவுகள் என்னன்றது பயன்படுத்தினாவே போதும். இதுக்கு மெயினான உணவு என்னன்னா கருப்பு உளுந்து பயன்பாடு கொண்டு வந்தீங்கன்னாவே போதும், உடலில் அனைத்து விதமான ஜவ்வு தேய்மானத்தை குறைத்து விடலாம்.
இன்னைக்கு நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய எங்களின் மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த ராசி எப்பொழுதுமே நேர்மைத்தன்மையோடவே இருக்கும். வெற்றி பெறுகிறோமோ இல்லையோ ஓட வேண்டும் என்று இருக்கும். ஒரு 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 விஷயம் நடக்குது அப்படின்னாலும் அதுல போய் நிக்கணுன்ற அமைப்பு மேஷத்துக்கு உண்டு. ஏன்னா அவங்களோட தன்மை 10ஓட 11 இருக்கணுன்றது மட்டும்தான். எல்லாரோட சேர்ந்து பயணம் பண்றதுக்காக தான் இன்றைய நாள் அவங்க கிரக நிலவரத்துல ரொம்ப நன்மை தரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. வெற்றியும் நன்மையும் உண்டு உங்களுக்கு இன்று. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்த போதிலும் வண்டி வாகன பயணங்கள்ல நிதான போக்கை ரிஷபம் இன்று மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா அது மட்டும்தான் இங்க ஒரு தடையா இருக்கு. மீதி எல்லாமே இன்னைக்கு சிறப்பான ஒரு அமைப்பு உங்களிடம் உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். முயற்சி ஸ்தானங்களை வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, விரயமும் உண்டு. இன்பமா வாழக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களை சேருகிறது. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப மகிழ்ச்சி உண்டு, பயணங்கள் உண்டு, வெற்றி களிப்பு உண்டு, மகிழ்ச்சி உண்டு. ஏற்கனவே நின்று போன பணிகள்லாம் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டுக்குள் ஏதேனும் சிறு சிறு மாற்றங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. தனம் பொருளாதாரம் சேருகின்ற அமைப்பு உங்களுக்கு இன்று. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. எல்லாமே ஜெயிச்சு வரலாம், எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் தொழிலில் அல்லது வேலை செய்யும் பணிபுரியும் இடங்கள் அல்லது சுயதொழில் செல்பவர்களுக்கு சற்று இன்று தேவையற்ற ஒரு வம்பு அல்லது வழக்கு, சண்டை சச்சரவுகள் உருவாவதற்கு, அதாவது கோப கண்ணலில் முன்னெடுக்கின்ற அமைப்பு இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை தேவை. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த இதனால் வந்து சிறப்பான நாள். மன நிறைவு கொள்ளக்கூடிய அமைப்பு. நம்மளால ஒருத்தர் பொழைச்சாங்க, இல்ல நான் அவங்களால பொழைச்சேன், இல்ல நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு கன்னி ராசியில் பிறந்திருக்க அத்தனை பேருமே உணரக்கூடிய அமைப்பு. நல்ல கிரக சேர்க்கைகள் உண்டு. அதுதான் வந்து இந்த நாளில் உங்களுக்கான ஒரு அமைப்பு. இந்த நாளில் நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல நாள்னு எடுத்துக்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாளாக இருந்தாலும் மனதுக்குள் தேவையற்ற பயங்கள் உண்டு. ஏன்னா நமக்கு வர வேண்டிய பொருளாதாரம் வந்தாதானே பயம் இல்லாமல் இருக்குது. இப்ப பொருளாதார தடை வருவதற்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கிறது. கொஞ்சம் கவனமா இருங்க. மீதியெல்லாம் நல்லாவே இருக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி, மேன்மை, கொண்டாட்டம், களிப்பு எல்லாமே உண்டு. இந்த நாள் ஒரு சிறப்பு மிக்க ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான ஒரு மகிழ்ச்சி, செலவினங்கள் உண்டு. யாரால செலவு? மனைவி, மனைவி வழி உறவினர்கள் அல்லது பிள்ளைகள் வழிக்கு, இது ரெண்டு தான் செலவுகளை காட்டுது. அந்த வேலையில கவனமா இருங்க, கவனம் இல்லாம இருக்கக்கூடாது. கைப்பொருள்களை மறக்காமல் பார்த்துக் கொள்வது மிக சிறப்பு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சுகபோக அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். பிரதோஷத்துக்கு போவீங்க, தெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, ஒரு மனசை ஒரு மகிழ்ச்சி கடலை வச்சுக்கூடிய அமைப்பு இன்றைய நாளில் இருக்கிறது. இருந்தாலும் இந்த சந்திராஷ்டமம் உங்களை ஒன்றும் செய்யாது என்று நினைத்து விடாதீர்கள். யார் மீதும் எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியோடும் பேச்சுவார்த்தையை பயணம் பண்ணாதீர்கள். ஒரு மனிதன் இல்லை என்றால் அவனை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அதுவே உங்கள் வாழ்வில் வெற்றியை தேடித்தரும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு. நிறைய விஷயங்கள் நான் முடியாதுங்கிற விஷயத்த செஞ்சுட்டு கெத்தா நிற்பீங்க, பாரு என்னால முடிஞ்சிருச்சு பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். மீன ராசி அன்பர்களே, மீனத்துக்கு பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு அமோகமான ஆதரவு கரங்கள் கிடைக்கும், ஒரு உதவிகள் கிடைக்கும். எப்படின்னா பிள்ளைகள் வழியில் நன்மைகள், அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் இருந்து ஒரு விஷயங்கள் தெரிந்து வர்றது, தெய்வீக பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு. தெய்வத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை போய் முன்னின்று செய்யறோம், ஒரு பிரதோஷத்துக்கு போறோம், ஒரு தண்ணி எடுத்து கொடுக்குறோம், ஒரு மஞ்சள் தண்ணி விட்டு கழுவுறோம் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க பெறுகிறது. அதுவே ஒரு பூர்வீக புண்ணியத்துல கிடைக்கின்ற ஒரு பாக்கியம். நான் நந்தீஸ்வரர் அபிஷேகங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு மீனராசிக்காரங்க போற எல்லா ராசிக்காரங்களும் போகணும். திடீர்னு வந்து இந்த ராசிக்காரங்க போகக்கூடாது, எல்லா ராசிக்காரங்களுமே போய் வழிபடலாம். மீனம் எஸ்பெஷலி, ஏன்னா அவங்க வந்து ஆன்மீக தன்மைக்குள்ள போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா சனி போனவொடனே என்ன பண்ணுவாரு, அவங்களை திருத்துறதுக்கான சனியே போயிருக்காரு. அப்போ அந்த பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. வெற்றி பெறுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.